தமிழகம் எத்தனையோ தலைவர்களை தந்திருக்கிறது, கண்டிருக்கிறது. புரட்சித் தலைவர் MGR அவருடைய அறக்கட்டளையின் பெயரில் இன்றைக்கு அந்த மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும் சொன்ன MGR தமிழகம் தாய் தந்த தலைவர். இன்றைக்கு தமிழகம் இன்றைக்கு ஒரு தலைவரை தந்திருக்கிறது, அவர்தான் நம்முடைய சிபிஆர். அதை MGR இந்த சிபிஆர் அந்த விழா நடத்துவது MGR அறக்கட்டளை என்று சொன்னால் MGR உடைய ஆசையும் இதில் இருக்கிறது என்று தான் நான் சொல்ல வேண்டும். இது அரசியல் கிடையாது. இருந்தாலும் கூட அதையும் இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்துவது யார் என்று சொன்னால் மதிப்புக்குரிய ஐயா ஹண்டே அவர்கள், புரட்சித் தலைவரால் அமைச்சராக உருவாக்கப்பட்டவர். இன்றைக்கு அவருடைய தலைமையில் இந்த விழா நடைபெறுகிறது. அதிலும் புரட்சித் தலைவர்களாக இன்றைக்கு பாரிவேந்தர், வேந்தர் வேல்ஸ் பல்கலைக்கழகம், நமது MGR அறக்கட்டளையினுடைய அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள் எல்லோருமே இன்றைக்கு MGR என்கின்ற மூன்றெழுத்தின் மந்திரத்தின் அடிப்படையில் வளர்ந்தவர்கள், வாழ்ந்தவர்கள். இன்றைக்கு அவர்கள் இன்றைக்கு அண்ணன் அண்ணன் என்று சொல்லும்போது முன்னாடி தான் நாம் அண்ணன் என்று சொல்ல முடியும். இப்பொழுது மேதகு இந்திய குடியரசு துணைத் தலைவர் என்று தான் சொல்ல முடியும். உறவிலே உறவினராக அண்ணனாக இருந்தாலும் கூட இன்றைக்கு நமக்கெல்லாம் ஒரு உதாரணமாக, ஒரு மனிதன் எத்தனை காலம் வாழ்ந்தான் என்பதை காட்டிலும் எப்படி வாழ்ந்தான் என்கின்ற அடிப்படையில் பார்த்தால், இப்படி வாழ்ந்தவர் இன்றைக்கு இப்படி உயர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அது நாம் இறைவனுக்கு சொல்ல வேண்டிய நன்றியாக, தமிழ் தாய்க்கு சொல்ல வேண்டிய நன்றியாக நான் இந்த நேரத்திலே பார்க்கிறேன். இன்றைக்கு இவ்வளவு நிலைக்கு உயர்ந்தவரும் கூட ஏசிஎஸ் பல்கலைக்கழகத்தில் நடந்த விழாவில் போய் பார்க்கின்ற பொழுது அங்கே கூடியிருக்கிற மக்களை பார்த்து இவரால் இறங்கவும் முடியாது. அவருடைய செக்யூரிட்டி ஆஃபீஸர் வினய், அவர் சார் இறங்கக்கூடாது அப்படிங்கிறார். அங்கே நம்ம கருப்பசாமி நிற்கிறார், நாகேந்திரன் கொஞ்சம் சொல்லிருங்க, பிறகு அங்கே நம்ம விவேகானந்தன் நிற்கிறார், இவர் அஸ்வின் நிற்கிறார் அப்படின்னு மனம் பதட்டப்படுகிறது. இவரால் பேச முடியவில்லை. எல்லா டோரும் கிளாஸ் ஏற்றி இருக்கிறது, இறங்கவும் முடியாது. வினய் இறங்கவும் விட மாட்டார். அந்த அளவிற்கு இன்றைக்கு எவ்வளவு நிலை உயர்ந்தாலும் தன்னோடு இருந்தவர்களை நினைத்து பார்க்கின்ற ஒரு நல்ல உள்ளத்திற்கு சொந்தக்காரர் நமது இந்திய குடியரசு துணைத் தலைவர்.